இயேசு செய்வதை இனிமேல் அறிவாய், பயப்படாதே. யோவான் பதிமூன்று ஏழு. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் செய்கிறது இன்னதென்று இப்பொழுது நீ அறியாய், இனிமேல் அறிவாய் என்றார். இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே நாம் எல்லாவற்றையும் அறிந்துவிட்டோம், இனிமேல் நமக்கு கற்றுக்கொள்ள ஒன்றுமே இல்லை என்று அர்த்தமில்லை. நாம் இயேசுவிடம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஏராளமாக உள்ளது. நாம் சாகும் வரை அவரிடம் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். இல்லை என்றால் பிசாசு நம்மிடம் புகுந்து அவனுடைய பெருமையை நமக்குள் புகுத்தி விடுவான். எனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று சொல்ல ஆரம்பித்து விடுவோம். பேதுருவும் இப்படிப்பட்ட ஒரு படிப்பினையின் காலத்தில் தான் இருந்தான். அவன் பிரதான சீசனாக இருந்தபோதும் கூட இயேசு மரித்த பிறகும் அவன் படிக்க வேண்டிய பாடம் ஏராளமாக இருந்தது. ஊழிய அழைப்பை விட்டுவிட்டு மீன் பிடிக்க சென்று விட்டான். இயேசு அவனுக்கு ஏராளமான மீனை கொடுத்து அங்கும் ஒரு பாடத்தை நடத்தி அவனை திரும்ப கொண்டு வந்தார். அவன் அப்போஸ்தலனாகி உலகமெங்கிலும் புறஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க அவசரப்பட்ட போது காலம் வரும் வரை எருசலேமிலேயே காத்திருக்க சொல்லி பாடம் கற்பித்தார். இப்படித்தான் சீசர்களாகிய நம் எல்லோருக்குமே அவருடைய படிப்பினை தேவைப்படுகிறது. நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று இயேசு சொன்னார். அவர் கொற்று கற்றுக் கொடுக்கிற ஒரு நல்ல தெய்வமாக இருக்கிறார். பேதுருவுக்கும் மற்ற சீசர்களுக்கும் தாம் சிலுவை மரணமடைய போகும் முன்பாக இங்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தார். இயேசு போஜனத்தை விட்டெழுந்து வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு துணியை எடுத்து அரையிலே கட்டி கொண்டு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீசருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டி கொண்டிருந்த துணியினால் துடைக்கவும் தொடங்கினார். அவர் சீமேன் சீமோன் பேதுருவினிடத்தில் வந்தபோது அவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா என்றான். அதற்குத்தான் அவர் இந்த பதிலை சொன்னார். நான் செய்கிறது என்னதென்று இப்பொழுது நீ அறியாய், இனிமேல் அறிவாய் என்றார். அதாவது தாழ்மையாய் ஊழியம் செய்ய வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தார். இயேசுவின் காரியங்கள் அனைத்தையும் இன்று நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ள முடியாமல் தவிக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். காலம் வரும்போது நிச்சயமாக அறிந்து கொண்டு இன்னும் அதிகமாய் அவரை விசுவாசிப்பீர்கள், துதிப்பீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.